கோவலன் தெய்வீக சிந்தனை துளிகள். இன்றைய ப இன்றைய பதிகம். கோடி கோடி அண்டங்கள் யாவும் படைத்திட்ட உந்தனுக்கு கொடுக்க வேண்டும் என்று நீ கோரிக்கை வைத்தால் அதற்கு மேல் என்ன இருக்கு? அலைகடல், பூமி, ஆகாயம், காற்று, அக்கினி இவையைந்தும் இயங்கிடும் விந்தையை நினைத்தால் எந்தன் கண்களில் நீர் சிந்தும். கோடான கோடி அண்டங்கள், ஒவ்வொரு அண்டத்தினுடைய ஆற்றலை நினைத்து பார்த்தாலே நம்மை பிரமிக்கச் செய்கிறது. அந்தரத்தில் சுழன்று கொண்டிருக்கின்றது. சூரியனில் அளவிட்டு சொல்ல முடியாத உஷ்ணம், அது எப்படி ஏற்படுகிறது, எப்படி உண்டாகிறது என்பதை நாம் சிந்தித்தால் நமக்கு கற்பனைக்கும் எட்டாத படைப்பின் ரகசியம். ஒவ்வொரு தாவரங்கள், ஒவ்வொரு தாவரத்திற்கும் வெவ்வேறு இயல்பு, ஒவ்வொரு ஜீவன்களுக்கும் வெவ்வேறு இயல்பு, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வெவ்வேறு இயல்பு. காற்று, அக்னி, தண்ணீர், பூமி, ஆகாயம், கடல்களும் மலைகளும் கதிகளும் நதிகளும் அடலுற வகுத்து அருட்பெருஞ்சோதி என்று வள்ளற்பெருமான் சொல்வது போல இப்படிப்பட்ட அதிசயங்களை படைத்து இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆண்டவனுக்கு யாராலும் அறிய முடியாத மாணிக்கவாசக பெருமான் சொன்னது போல உலகெல்லாம் உணர்ந்தும் ஓதுதற்கரியவன், சொல்லுவதற்கே முடியாத ஆற்றல் படைத்த அந்த அறி ஆண்டவருடைய ஆற்றல் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம் என்ன தேங்காயை காட்டுவது, வாழைப்பழத்தை காட்டுவது, சக்கரை பொங்கல் வைத்து கொடுப்பது, இறைவன் என் ஆசைப்பட்டு அதை கேட்கிறார் இதை கேட்கிறார் என்பதெல்லாம் எவ்வளோ ஒரு அறியாமை தனம். இது பக்தி நிலை. பக்தி நிலை என்பது சாதாரணமாக ஒரு விளையாட்டு சிந்தனை போல உள்ளது. ஞான நிலை என்பது, அது பக்தி நிலை என்பது துவைதம் என்று சொல்லுவார்கள், நேமனிஷ்டை என்று சொல்லுவார்கள். ஞான நிலை என்பது அத்வைதம் என்று சொல்லுவார்கள், நிஷ்காமியம் என்று சொல்லுவார்கள். தரையிலே நடந்து செல்லும் போது பல தடைகள் ஏற்படும். கல்லுகளும் முள்ளுகளும் மேடும் பள்ளமும் மலையும் கடலும் தடைபடும். அதுவே ஆகாயத்தில் பறந்து செல்லும் போது எது தடையும் இருக்காது. இந்த தரையில் நடப்பது போலதான் பக்தி நிலை, ஆகாயத்தில் பறப்பது போலதான் ஞான நிலை.
ஞான சித்தியை அடைந்த மகான்களுக்கு இறைவனுக்காக என்று அவர்கள் எதுவுமே கொடுப்பதும் கிடையாது, இறைவனிடத்தில் எதுவும் கேட்பதும் கிடையாது. வேர்த்தால் குளித்து பசித்தால் புசித்து அவர்கள் அந்த இறை சிந்தனையிலேயே உண்மையோடும் ஒழுக்கத்தோடும் அன்போடும் அடக்கத்தோடும் பண்போடும் பணிவோடும் நீதிக்கு பயந்து உண்மைக்கு பயந்து தர்மத்துக்கு பயந்து தயவோடும் கருணையோடும் இரக்கத்தோடும் எந்த ஒரு ஜீவனுக்கும் விளைவு துன்பங்கள் ஏற்படுத்தாத வகையில் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டு இறைவனை சிந்தித்து கொண்டே செல்வார்கள். அவர்களுக்குத்தான் ஞானம் உண்டாகும். எல்லா சித்தர்களையும் நினைத்து பாருங்கள், யாருமே வந்து எந்த கோவிலுக்கும் போகிறது கிடையாது, எந்த பூஜை புரஸ்காரமும் கிடையாது, எந்த ஆடம்பர அபிஷேக ஆராதனைகளும் கிடையாது. அவர்கள்தான் உண்மை நிலை அடைந்திருக்கிறார்கள். அப்போது இறைவன் வந்து எப்படி வந்து உள்ளவர்களுக்கு அருள் கொடுக்கிறார் என்று நாம் சிந்தித்து பார்த்தோமேயானால், இறைவன் பார்ப்பது அவரவருடைய உள்ளத்தை தான். நீங்கள் வெளிமுகத்தில் செய்கிற ஆடம்பர வேஷங்களோ ஆடம்பர பூஜை புரஸ்காரங்களோ இதையெல்லாம் இறைவன் பார்த்து அருள் கொடுத்ததா நமக்கு தெரியல. அவரவர்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சிந்திக்க சிந்திக்கத்தான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்போ இறைவன் பார்ப்பது வெளி தோற்றத்தை மட்டுமல்ல, உள் உணர்வு தான் பார்க்கிறார். அதுதான் வள்ளற் பெருமான் சொல்லுவார், உணுமுணர் உணர்வு உணர்வலாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி. நம் உணர்வுகள் உள்ள எந்த நிலையில நாம் நினைக்கிறோம் என்பதை வைத்துத்தான் இறைவன் நமக்கு அருள் கொடுக்கிறார், நம் உள்ளத்திலே வந்து கலக்கிறார். ஆகினால் நம் உள்ளத்தில் தீய சக்திகளை வளர விடாமல் நல்ல எண்ணங்களை வளர்த்துமேயானால் இறைவன் நம் உள்ளே வந்து அமர்வார், இறைவனுடைய அருள் கிடைக்கும். நாம் இந்த பிறவி பெருங்கடலை நீந்தலாம். இந்த சிற்றின்ப உலகத்திற்கு மீண்டும் திரும்ப வந்து அவதிப்படாமல் பேரின்ப உலகத்தை, சதா ஆனந்த உலகத்தை, நித்தியானந்த உலகத்தை, சச்சிதானந்த உலகத்தை அடைந்து கோடி கோடி ஆண்டுகள் இறைவனோடு இரண்டர கலந்து சுகமாக வாழலாம் என்பது உண்மை. இதை அவரவர்களும் சிந்தித்து உணர்ந்து நல்ல வழியில் நடந்து நரகத்துக்கு சென்று இருளிலே அவதிப்படாமல் ஒளி உலகம் சென்று மகிழ வேண்டும் என்பதுதான் வள்ளற் பெருமானுடைய கருத்து. அப்படியே வாழ்வோம், ஆண்டவன் அருளை பெறுவோம், ஒளி உலகம் பேரின்ப உலகம் அடைவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.